கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். நம் ரைட்வே நிறுவனம் தயாரித்து வழங்கும் முப்பு எனும் அமிர்த செந்தூரம் பற்றி அர்த்தமுள்ள இந்து மதம் கூறும் கருத்துக்கள். படைத்தியக்கும் கிரகமெல்லாம் முப்பு எனும் முத்திரவங்கள் செயல்காண நடுக்கமுடன் ஆக்கினைக்கு அடிபணிய காத்திருக்கும். அடிமுடி நடுவாக சமைந்திருக்கும் முப்பு எனும் மும்மூர்த்தியை காண நடுநடுங்கும் கிரகமெல்லாம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்றென்றார். ஆலயம் கரம் அதனில் அணுசக்தி முப்பு வாழ் கோவிலதாம். ஏகம் வந்து பஞ்சபூதம் பிரித்துரைக்க தீ நீர் காற்று என ஏக உருவாய் சமைந்தால் முழுமுதற் கடவுளென்பார். சித்தர்கள் முத்திரவமதை அகர உகர மகரமென்பார். எத்தாக இதை பிரிக்கும் வழித்துறையை கூறவில்லை. ஒன்றே அணுவாகும், அதில் ஈரணுக்கள் அர்த்தநாரி ஈஸ்வரராய் மும்மூர்த்தியாய் சமைந்த பொருள் உத்தமர்க்கு உயிர்த்துணையாம். பொற்பாந்த முப்புவை போதம் புசித்தவர் கற்பாந்தம் வாழ்வாரடி, கற்பாந்தம் வாழ்வாரடி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.